டைட்டானிக்கை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அட்லாண்டிக் கடலில் மூழ்கி போன அந்த டைட்டானிக்கை கடலுக்கடியில் போய் சுற்றி பார்க்குறேன்னு கிளம்பி போன 5 பேர் ரொம்ப கொடூரமான முறையில் இறந்து போயிருக்காங்க. அதுவும் அவங்களுடைய மரணம்ங்கிறது மைக்ரோ செகண்ட்ஸில் நிகழ்ந்திருக்கும். என்ன நடக்குதுன்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க இறந்து போயிருப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு பரிதாபமான முறையில் இறந்து போயிருக்காங்க. அதுலேயும் இப்படி இறந்து போனவங்க பாகிஸ்தான் நாட்டிலேயே மிகப்பெரிய பணக்காரராக இருந்தவர் அவருடைய மகன், அதே மாதிரி பிரிட்டன் நாட்டை சேர்ந்த இன்னொரு மல்டி பில்லியனர். இவ்வளவு கொடூரமாக அவங்க இறந்து போனதுக்கு யார் காரணம்னு பார்த்தா இந்த டூரிசம் இருக்குல்ல, அதாவது கடலில் மூழ்கி போன titanic கப்பலை நாங்கள் பார்க்கறதுக்கு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த கம்பெனியுடைய அஜாக்கிரதை தான் காரணமாக இருந்திருக்கு. ஏகப்பட்ட தவறுகள் செஞ்சுருக்காங்க. சொல்லப்போனால் அந்த சப்மர்சிவ் வெஹிக்கிளுடைய ஸ்டீரிங் வீலாக எதை பயன்படுத்தியிருக்காங்கன்னா ஜாய்ஸ்டிக்கை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கேமுக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த ஜாய்ஸ்டிக்கை பயன்படுத்தியிருக்காங்க. நிறைய தவறுகளால், அதே மாதிரி கட்டுக்கடங்காத பேராசையால் இன்னைக்கு அப்பாவியாக 5 பேர் இறந்து போயிருக்காங்க. அதில் ஒருத்தர் அந்த கம்பெனியுடைய CEO. என்னாச்சு, எப்போ இது நடந்துச்சு, எதனால் இப்படி ஒரு கோர விபத்துங்கிறது நிகழ்ந்தது, இது எல்லாத்தையும் இன்னைக்கு டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. 1912வது வருஷம் லண்டன்லேருந்து நியூயார்க் நோக்கி தன்னுடைய முதல் பயணமாக கிளம்பின titanic கப்பல் அட்லாண்டிக் கடலில் ஐஸ்பர்க் ஒன்றில் மோதி அப்படியே ஒட்டுமொத்தமாக கடலுக்குள்ளே மூழ்கிச்சு. அதில் பல பேர் இறந்து போனாங்க. இந்த மோசமான ட்ராஜடி அடிப்படை வச்சு ஜேம்ஸ் கேமரூன் titanic அப்படிங்கிற ஒரு காதல் திரைப்படத்தை எடுத்தார். அந்த திரைப்படம் மூலமாக தான் உலகம் முழுக்க இருந்தவங்களுக்கு titanic அப்படிங்கிற ஒரு ட்ராஜடிங்கிறது நடந்துச்சு அப்படிங்கிறதே தெரிய வந்துச்சு. ஏன் நமக்கெல்லாம் கூட அப்படி தான் தெரிய வந்துச்சு. அதுலேருந்து titanic கப்பல் பற்றின ஃபேண்டசிங்கிறது ரொம்ப அதிகமாக உலகம் முழுக்க பல பேர்கிட்ட இருக்குது. titanic கப்பலை பற்றின தகவல்கள் ஏதாவது கிடச்சிதா, டைட்டானிக்குள்ளேருந்து நிறைய ஆர்டிஃபேக்ட்ஸ்லாம் வந்து மறுபடியும் வந்து கலெக்ட் பண்ணாங்க, அதெல்லாம் ஏலத்தில் எடுக்கிறதுக்கு போட்டி போட்டாங்க. அதே மாதிரி titanic கப்பலில் பயணம் செஞ்சு தப்பி பிழைச்சவங்களுடைய ஃபேமிலி இப்போ எப்படி இருக்குது, அவங்கக்கிட்ட ஏதாவது ஆர்டிஃபேக்ட்ஸ்லாம் இருக்கா அப்படின்னு தேடுற பழக்கங்கிறது உலகம் முழுக்க இருக்குது. அந்த அளவுக்கு titanic மேலே ஒரு கிரேஸுங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த கிரேஸ் அடிப்படையில் தான் மூழ்கி போன டைட்டானிக்கை நீங்கள் வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு டூரிசம் பேக்கேஜை ஒரு கம்பெனி வந்து கொண்டு வந்துச்சு. இந்த கம்பெனியுடைய பெயர் oceangate. 2009 Stockton rush அப்படிங்கிறவர் இன்னொரு பார்ட்னரோட சேர்ந்து இந்த கம்பெனியை ஆரம்பித்தார். இந்த கம்பெனியுடைய கோல் வந்து என்னென்னா, சப்மர்சிவ் வெஹிக்கிள்ஸ், அதாவது சப்மரைன் மாதிரி குட்டி சப்மரைன் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அதை பயன்படுத்தி கமர்ஷியலாக லாபம் பார்க்கணுங்கிறது தான் இந்த கம்பெனியுடைய கோலாக இருந்துச்சு. அதாவது இண்டஸ்ட்ரி நீடுக்கு, எஜுகேஷ்னல் பர்பஸுக்கு, டூரிசமுக்கு கூட சப்மர்சிவ் வெஹிக்கிளை கொடுத்து அதன் மூலமாக லாபம் பார்க்கணும் அப்படிங்கிற ஐடியாவோட இந்த கம்பெனியை அவர் ஆரம்பிக்கிறார். இந்த கம்பெனி ஆரம்பித்தப்போ ஆரம்பத்தில் ஒரு பழைய சப்மர்சிவ் வெஹிக்கிளை வாங்குறார். அதுக்கப்புறமா சொந்தமாக 2 சப்மர்சிவ் வெஹிக்கிளை தயாரிக்கிறார். முதல்ல உருவாக்குன சப்மர்சிவ் வெஹிக்கிள் பேர் சைக்ளாப்ஸ் 1. அதுக்கடுத்து அவர் உருவாக்குனது டைட்டன். டைட்டன் உருவாக்க போகிற சமயத்தில் அவருக்கு கடலுக்குள்ளே மூழ்கி போயிருக்கக்கூடிய கப்பல்களை, அதாவது ஐகானிக் கப்பல்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் காமிச்சோம்னா அது மூலமாக நிறைய லாபம் பார்க்கலாம். ஏன்னா அதை பார்க்க தான் அதிகமாக வந்து பணக்காரங்க விரும்புவாங்க, அதை பயன்படுத்தி நம்ம நிறைய லாபம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஐடியாங்கிறது அவருக்கு வந்திருக்கு. அந்த ஐடியாவை செயல்படுத்தி பார்க்கலான்னு அமெரிக்க கடல் பகுதியில் மூழ்கி போயிருந்த ஆண்ட்ரியா டாரியா அப்படிங்கிற கப்பலை கடலுக்கடியில் போய் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு ப்ரொமோஷன் பண்ணி அதுக்கான ஒரு ட்ரிப்பை ஏற்பாடு பண்ணார். அது நல்ல சக்ஸஸ் கிடச்சிது. ஆனால் அதே சமயத்தில் பெரிய அளவுக்கான சக்ஸஸும் பணமும் எங்கேருந்து கிடைக்கும் அப்படிங்கிறதும் அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தது. அதுதான் titanic. உலகத்தில் யார்கிட்ட வேணால் போய் ஒரு கப்பல் பேரை சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் கண்ணை மூடிக்கிட்டு எல்லாரும் titanic அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டைட்டானிக்குங்கிறது ரொம்ப பிரபலம். இது சாதாரண ஆளுங்க கிட்ட இருந்து பல லட்சம் பல கோடி புழங்கக்கூடிய பணக்காரர்கள் மத்தியில் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அவருடைய டார்கெட் பணக்காரங்களாக தான் இருந்தாங்க. titanic மூழ்கி போன இடத்துக்கு போய் மூழ்கி போன டைட்டானிக்கை உங்களால் சுற்றி பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு டூரிசம் பிளானை அவர் உருவாக்குனார். அதுக்கு ஒரு ட்ரிப்புக்கு ஒருத்தருக்கு 2,50,000 அமெரிக்கன் டாலரை ஃபீஸாக அவர் நிர்ணயிச்சார். கையில் நிறைய காசோட ஏதாவது த்ரில்லிங்காக பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பணக்காரர்களுக்கு இது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. கடலுக்கடியில் கிட்டத்தட்ட 12,000 அடிக்கு கீழே போய் மூழ்கி போன titanic கப்பலை பார்க்கறதுங்கிறது எவ்வளோ சூப்பரான ஒரு விஷயம், கண்டிப்பாக அதை நம்ம செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தாங்க. அப்படி யோசித்து இவ்வளோ பெரிய பணத்தை கட்டி கடலுக்கடியில் ட்ரிப்புக்காக கிளம்புனவங்க தான் இன்றைக்கி காணாமல் போய் இறந்து போயிருக்காங்க. மூழ்கி போன டைட்டானிக்கை பார்க்குறதுக்கு கூட்டிகிட்டு போகிறோன்னு oceangate முதல் முறையில் கூட்டிகிட்டு போகும்போது தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்து இத்தனை பேர் இறந்து போயிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இதுக்கு முன்னாடி 3 முறை இதே கம்பெனி மூழ்கி போன டைட்டானிக்கை பார்க்கறதுக்காக ட்ரிப்பை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த 4 முறையும் எந்த சப்மர்சிபிள் வெஹிக்கிளை பயன்படுத்தியிருந்தாங்கன்னா டைட்டன் அப்படிங்கிற அவங்களுடைய சப்மர்சிபிள் வெஹிக்கிளை தான் பயன்படுத்தினாங்க. சொல்லப்போனால் அந்த டைட்டன் சப்மர்சிபிள் வெஹிக்கிளையே டைட்டானிக்கை பார்க்கறதுக்காக தான் நாங்கள் உருவாக்கணும் அப்படின்னே ப்ரொமோட் பண்ணாங்க oceangate நிறுவனம். இருக்கிறதுலேயே டாப் நாச் சேஃப்டியோட அட்வான்ஸ் டெக்னாலஜியோட உருவாக்கப்பட்ட இனோவேட்டிவான ஒரு சப்மர்சிபிள் வெஹிக்கிள் தான் இந்த டைட்டனுங்கிறது. லைட் வெயிட், அதோட 5 பேர் பயணிக்கலாம். கடலுக்கடியில் 12,000 அடி வரைக்கும் போய் அவ்வளோ ப்ரெஷரையும் தாங்கிட்டு டைட்டானிக்கை சூப்பராக சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கு ஏற்ற மாதிரி நாங்களே இண்டிஜினஸாக டிசைன் பண்ண வெஹிக்கிள் இது அப்படின்னு தான் ப்ரொமோஷன் பண்ணாங்க oceangate. இதுக்காக முதல் முதல்ல அவங்க அந்த டைட்டன் வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி முடித்தப்போ நாங்கள் டெஸ்ட் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு அவங்க யூடியூப்லலாம் போட்டு அதுக்காக விளம்பரம்லாம் பண்ணிலாம் ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ சூப்பர் சேஃப்டியோடு உருவாக்கப்பட்ட அந்த டைட்டன் சப்மர்சிவ் வெஹிக்கிளில் ஏறி titanic கப்பலை பார்க்கறதுக்காக 3 முக்கியமான நபர்கள் வந்து இந்த பயணத்துக்கு காசு கொடுத்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தாங்க. ஒருத்தர் ஷாஸ்தா தாவூட் அப்படிங்கிற பாகிஸ்தானை சேர்ந்த பணக்காரர். அடுத்தது சுலைமான் தாவூத். இவர் தாவூதுடைய 19 வயது மகன். இந்த நீர்மூழ்கி கப்பலில் ஏறி கடலுக்கடியில் போகிறதுக்கு ரொம்பவே பயந்துருக்காரு. ஆனால் அப்பாவுக்காக, அதுவும் தந்தையர் தினத்துடைய வாரமாக இருக்கிறதால அப்பாவுடைய விருப்பத்துக்காக, அப்பாவை மகிழ்ச்சிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அப்பா கூட இந்த ட்ராவலில் போகிறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்காரு. அடுத்ததாக பேசஞ்சராக ஏறினவர் ஹாமிஷ் ஹார்டிங். இவர் ஒரு பிரிட்டிஷ் பிஸ்னஸ்மேன். அதோட இந்த மாதிரி அட்வென்ச்சர் ட்ரிப்பு போகிறதுக்கு ரொம்பவே விரும்பக்கூடியவராக இருந்திருக்காரு. கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்லாம் கூட பண்ணியிருக்காரு. இந்த 3 பேசஞ்சரோட கூடவே 2 பேர் கம்பெனி சார்பாக போயிருக்காங்க. ஒருத்தர் ஸ்டாக்டன் ரஷ். இவர் யாரும் இல்லை, இந்த oceangate நிறுவனத்தை தொடங்கினவர், இந்த நிறுவனத்துடைய சிஇஓவாக இருக்கக்கூடியவர். இவர் தான் இந்த டைட்டன் சப்மர்சிவ் வெஹிக்கிளுடைய பைலட்டாக செயல்பட்டிருக்காரு, அதாவது வண்டி ஓட்டியிருக்காரு. அடுத்தது கம்பெனி சார்பாக கூட போனவர் ஒரு கைடு. அவர் ஆக்சுவலாக கைடு கிடையாது, சூப்பரான எக்ஸ்பர்ட், லெஜெண்டரி எக்ஸ்பர்ட் அப்படின்னு இண்டஸ்ட்ரியில் அவரை வந்து சொல்கிறாங்க. பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த பால் ஹென்ரி நார்ஜலட் இந்த ஓஷன் டைவிங்கில் பயங்கரமான எக்ஸ்பர்ட். சொல்லப்போனால் டைட்டானிக்கு அண்டர் வாட்டரில் போய் ரிசர்ச் பண்ணுறதுக்கு நிறைய முறை இவர் வந்து உதவி செஞ்சுருக்காரு. அதோட titanic மட்டும் இல்லாமல் இன்னும் பல அண்டர் வாட்டர் ரிசர்ச்சில் வந்து கூட இருந்து வழி நடத்தியிருக்காரு. டைட்டானிக்ல இருந்து பல ஆர்டிஃபேக்ட்ஸை வந்து மீட்கிறதுக்காக உதவி செஞ்சவரும் இவர் தான். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான பர்சனையும் கூடவே அழைச்சிட்டு போயிருக்காங்க இவங்க. கடலுக்கடியில் மூழ்கின இந்த titanic கப்பலை பார்க்கறதுக்காக கனடா நாட்டுடைய நியூ ஃபவுண்ட்லேண்ட்லேருந்து 16 ஜூன் 2023 அன்னைக்கு இந்த குரூவும் அவங்களுடைய ஃபேமிலியும் ஒரு கப்பல் மூலமாக கிளம்பி titanic மூழ்கின இடத்துக்கு 17 ஜூன் அன்னைக்கு வந்து சேர்றாங்க. அப்படி வந்து சேர்ந்ததுக்கப்புறமா ஜூன் 18 காலையில் 9:30 மணிக்கு டைவிங் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு 15 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கடலுக்கடியில் எங்கே இருக்கும் அப்படிங்கிறது இந்த டைட்டன் சப்மர்சிவ் வெஹிக்கிள்ல இருந்து சிக்னல் மூலமாக கடலுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த கப்பலுக்கு தகவல்ங்கிறது வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் 11:15 இந்த தகவல்ங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. டோட்டலாக கட் ஆஃப் ஆயிட்டாங்க. கட் ஆஃப் ஆனதுக்கப்புறமா என்ன ஆனாங்க அப்படிங்கிற தகவலே தெரியாமல் ஒட்டு மொத்தமாக அவங்க காணாமல் போக ஆரம்பிக்கிறாங்க. சரி, கம்யூனிகேஷன் கட் ஆஃப் ஆயிட்டாலும் சுற்றி பார்த்துட்டு சரியாக 4:50 மணிக்குள்ள கடலுக்கு மேல் பரப்பில் டைட்டன் சப்மர்சிவ் வெஹிக்கிளுங்கிறது மேலே வந்துடணும் ஆஸ் பர் ஷெடியூல். ஆனால் 4:50 கடந்தும் அந்த டைட்டன் நீர்மூழ்கி கப்பலுங்கிறது மேலே வராமலே இருந்திருக்கு. அப்போ தான் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து யூஎஸ் நேவிக்கு தகவல்ங்கிறது கொடுக்கப்படுது. அதுக்கப்புறம் யூஎஸ் நேவி, அதுக்கப்புறம் கனடா நேவி எல்லாரும் சேர்ந்து காணாமல் போன அந்த நீர்மூழ்கி கப்பலை தேடுறதுக்கான வேலைகளில் இறங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைட்டன் நீர்மூழ்கி கப்பலில் இருந்த அந்த 5 பேருக்கும் தேவையான ஆக்சிஜன் சப்ளைங்கிறது அவங்க டைவ் பண்ண நேரத்திலிருந்து 22 ஜூன் 2023 காலை வரைக்கும் போதுமான அளவுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட 96 ஹவர்ஸுக்கு அவங்களுக்கு ஆக்சிஜன் சப்ளைங்கிறது இருக்கும், அதுக்குள்ளே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், அதுக்கான முயற்சி எடுப்போம் அப்படின்னு தேட ஆரம்பித்தாங்க. ஆனால் எவ்வளவு தெரியும், அந்த நீர்மூழ்கி கப்பலுங்கிறது கிடைக்கவே இல்லை. ட்ராவல் பண்ண அந்த பேசஞ்சர்ஸோடைய ஃபேமிலிஸ் எல்லாம் பயங்கரமாக பயப்பட ஆரம்பித்தாங்க. தங்களுடைய பணம், அதிகாரம் எல்லாத்தையும் பயன்படுத்தி ஏதாவது ஒரு வகையில் மீட்பு பணியை இன்னும் வேகப்படுத்த முடியுமா, அவங்களை எப்படியாவது காப்பாற்ற முடியுமான்னு தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த டைட்டன் நீர்மூழ்கி வெஹிக்கிள் 1660 அடி கடலுக்கு அடியில் இருந்த சமயத்தில் தான் அதோட கம்யூனிகேஷனுங்கிறது டோட்டலாக கட் ஆஃப் ஆயிருக்கு. ஸோ அந்த இடத்துல எங்கேயாவது தொலைஞ்சு போயிருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு தேட ஆரம்பித்தாங்க. எங்கேயுமே அந்த நீர்மூழ்கி கப்பலுங்கிறது கிடைக்கல. ஆனால் கடைசியாக கிடைச்சது கப்பலில் அந்த கப்பலுடைய ஒரு சில துண்டுகள் தான். யூஎஸ் நேவி கடலுக்கடியில் பயன்படுத்தக்கூடிய ஆள் இல்லாத சப்மர்சிவ் வெஹிக்கிள் மூலமாக தொடர்ந்து தேடுதல் வேட்டைங்கிறது நடத்தப்பட்டுச்சு. அப்போ தான் titanic கப்பலுக்கு பக்கத்திலேயே இந்த டைட்டன் சப்மர்சிவ் வெஹிக்கிளுடைய முக்கியமான 3 பாகங்கள், உடைந்து சிதறி கிடந்த பாகங்களை கண்டுபிடிச்சாங்க. அந்த பாகங்களை பார்த்த உடனேயே எல்லாருக்கும் அந்த அதிர்ச்சிகரமான உண்மைங்கிறது முகத்தில் அரைஞ்ச மாதிரி புரிஞ்சுது. கடலுக்கடியில் மூழ்கி போயிருந்த இந்த titanic கப்பலை பார்க்கறதுக்காக டைட்டனுங்கிற அந்த சப்மர்சிவ் வெஹிக்கிளில் கிளம்பி போன அந்த 5 பேரும் கடலுடைய ப்ரெஷர்னால ஒட்டு மொத்தமாக இறந்து போயிருக்காங்க. இந்த பாகங்கள்லாம் சிதறி கிடந்தது அப்படின்னு சொன்ன உடனே இந்த டைட்டன் கப்பலுங்கிறது ஒட்டு மொத்தமாக வெடிச்சு சிதறி இருக்கு அப்படின்னு ஒரு சில பேர் நினைப்பாங்க. ஆக்சுவலாக அது வெடிச்சு சிதறலை, எக்ஸ்ப்ளோர்ட் ஆகலை, இம்ப்ளோட் ஆயிருக்கு. கடலுக்கு அடியில் ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்கும், அது ஒரு பொருளை என்ன பண்ணும் அப்படிங்கிறத சிம்பிளாக இந்த வீடியோ வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சிம்பிளாக ஒரு சோடா கேனை 100 அடிக்கு கடலுக்குள்ளே ஒருத்தர் விடுறாரு. விடும்போது அது எப்படி க்ரஷ் ஆகுதுங்கிறத பாருங்கள். உள்ளே இருக்கிற ஏருங்கிறது கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் தாங்காமல் அப்படியே உள்ளுக்குள்ளேயே க்ரஷ் ஆகுது. இதே மாதிரி ஒன்று தான் இந்த டைட்டன் நீர்மூழ்கி வெஹிக்கிளுக்கும் நடந்திருக்கும். கடலுக்கு அடியில் அது போயிட்டு இருந்த சமயத்தில் அதுக்குள்ளே ஏதாவது ஒரு கோளாறுங்கிறது நடந்து கடலுடைய ப்ரெஷர் தாங்காமல் அதை ஒட்டு மொத்தமாக க்ரஷ் ஆகி உள்ளே இருந்தவங்களும் அப்படியே நசுங்கி அதுக்கப்புறமா உடஞ்சி சதறி இறந்து போயிருப்பாங்க. ஆனால் இது நடந்தது ஒரு செகண்ட்லேயும் குறைவான நேரமாக இருக்கும், மைக்ரோ செகண்ட்ஸில் இது நடந்திருக்கும். என்ன பிரச்சனை அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க இறந்து போயிருப்பாங்க அப்படின்னு தான் இந்த சம்பவத்தை பற்றி குறிப்பிடக்கூடிய ஆய்வாளர்கள் வந்து சொல்கிறாங்க. இதில் நல்ல விஷயமும் அதுதான். ஏன்னா துடுதுடிச்சு இறக்கிறத விட என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க உயிர் போயிருக்கிறதுங்கிறது அவங்களுக்கு வழி இல்லாத ஒரு மரணத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த விபத்துங்கிறது ஏதோ எதர்ச்சியாக நடந்த ஒன்றும் இல்லை, இது பேராசையால் மட்டுமே நிகழ்ந்த ஒரு விபத்து அப்படின்னு இந்த விபத்துக்கு அப்புறமா வெளியில் வரக்கூடிய விஷயங்கள் நமக்கு புரிய வைக்குது. oceangate நிறுவனம் இந்த டைட்டனுங்கிற சப்மர்சிவ் வெஹிக்கிளை உருவாக்கின சமயத்திலேயே ஏகப்பட்ட சர்ச்சைகள்ங்கிறது இதை சுற்றி எழும்பியிருக்கு. இந்த titanic மூழ்கி இருக்கக்கூடிய இந்த இடம்ங்கிறது இன்டர்நேஷ்னல் வாட்டர்ஸ்னு சொல்லப்படக்கூடிய இடம், அதாவது எந்த நாட்டுடைய எல்லைக்கும் உட்படாத இடம். அதனால் இந்த இடத்துல எந்த நாட்டுடைய அதிகாரமும் செல்லுபடியாகாது.
அதனால் இங்கே பயன்படுத்தக்கூடிய இந்த வெஹிக்கிளுக்கு சரியான ஸ்டாண்டர்ட்ஸை எந்த நாடுமே நிர்ணயிக்க முடியாது. இதுதான் ஓஷன் கேட்டுக்கு பெரிய அளவுக்கான பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியாக இருந்திருக்கு. ஏன்னா அவங்களுடைய ஆப்ரேஷனுங்கிறது அமெரிக்காவில இருந்து இருந்தாலும் இந்த இடம்ங்கிறது இன்டர்நேஷ்னல் வாட்டர்ஸ்க்கு கீழே வர்றதுனால அவங்க எந்த விதமான சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸும் அமெரிக்காவிலேயோ இல்லை வேறு எந்த நாட்டிலேயோ பெர்மிஷன் வாங்கணுங்கிற அவசியமே கிடையாது. அவங்க வச்சது தான் சட்டம். நாங்கள் சேஃப்டியாக உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு அவங்க சொன்னாலும் அது எந்த சேஃப்டியின் அடிப்படையில் உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் வெளிச்சமாக இருந்திருக்கு. 2018 இந்த கம்பெனியில் மெரைன் ஆப்ரேஷன்ஸோடைய ஹெட்டாக வேலை பார்த்துட்டு இருந்த டேவிட் லாக்ரிட்ஜுங்கிறவர் ஒரு முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டை வந்து தயாரித்து கம்பெனிக்கு முன்னாடி சப்மிட் பண்ணியிருக்காரு. இந்த டைட்டன் நீர்மூழ்கி வண்டியுடைய சேஃப்டி ஸ்டாண்டர்டுங்கிறது ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. நீங்கள் இந்த வண்டியில் வேடிக்கை பார்க்கறதுக்காக உருவாக்கி இருக்கக்கூடிய விண்டோக்கு பயன்படுத்தியிருக்கக்கூடிய கிளாஸுங்கிறது அதிகபட்சமாக ஒரு 4300 அடியில் இருக்கக்கூடிய ப்ரெஷரை தாங்குற அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் titanic கப்பல் இருக்கக்கூடிய இடம் 12,000 அடி ஆழத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ப்ரெஷரை தாங்குற அளவுக்கு இந்த கிளாஸ் இல்லை அப்படிங்கிற முதல் குற்றச்சாட்டை வச்சுருக்காரு. ப்ளஸ் இதில் இருக்கக்கூடிய நிறைய சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் கவலை அளிக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. அதனால் ஒரு தேர்ட் பார்ட்டி ஏஜென்சி மூலமாக இந்த வண்டியை அசஸ் பண்ணி இதோடைய சேஃப்டிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம மெஷர் பண்ணிக்கிறது நல்லது அப்படிங்கிற ஒரு அறிவுரையும் அவர் வழங்கியிருக்கார். அதுக்கு அந்த கம்பெனியில் இருந்த ஹெட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்படி ஒரு சேஃப்டி சர்டிஃபிகேட்லாம் வாங்கணும்னா அதுக்கு செலவு பண்ணணும், அதெல்லாம் எங்களால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இவரை வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. இவர் வெளியில் வந்து இந்த தகவலை வந்து லீக் பண்ணியிருக்காரு. உடனே 2018 ஒரு கேஸ் வந்து இந்த கம்பெனி அவர் மேலே போட்டிருக்கு. இந்த மாதிரி கோட் ஆஃப் கான்டாக்டை மீறிட்டார், கம்பெனியோட ரகசியங்கள்லாம் அவர் வெளில சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. அவரும் பதிலுக்கு என்ன தேவையில்லாமல் சட்டத்துக்கு புறம்பாக என்னை வேலையை விட்டு நீக்கியிருக்காங்க அப்படின்னு அவரும் கேஸ் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு வெளியில் ரெண்டு பேரும் சமரசம் பேசி பைசல் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் 2018 இந்த டைட்டன் நீர்மூழ்கி வண்டியில் நிறைய சேஃப்டி ஓட்டைகள் இருக்குது அப்படிங்கிறத அவர் அப்போவே பதிவு பண்ணியிருக்காரு. அவர் மட்டும் இல்லை, இண்டஸ்ட்ரியில இருந்து பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இதை பற்றி கன்சர்ன் எழுப்பியிருக்காங்க. மெரைன் டெக்னாலஜி சொசைட்டி அப்படிங்கிற ஒரு அமைப்புங்கிறது இருக்குது. இந்த அமைப்புக்கு கீழே கடலுக்கு அடியில் ரிசர்ச் பண்ணக்கூடியவங்க, இதே மாதிரி கடலுக்கு அடியில் நீர்மூழ்கி கப்பல் சர்வீஸ்லாம் நடத்தக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே வருது. அவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து மிஸ்டர் ரஷ் இருக்கார்ல, இந்த CEO, அவருக்கு ஒரு லெட்டரை 2018 எழுதியிருக்காங்க. நாம் 40 வருடங்களாக இப்படி அண்டர் வாட்டரில் செயல்படக்கூடிய நீர்மூழ்கி கப்பலுடைய ஸ்டாண்டர்ட்ஸை வந்து உயர்த்தியிருக்கோம். பல இழப்புகளை பார்த்து அதிலிருந்து கற்றுக்கிட்டு பக்காவான புரோட்டோகாலோட ஒரு சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸை உருவாக்கியிருக்கோம். அதன்படி தான் எல்லாரும் செயல்படணுங்கிறது ஒரு எழுதப்படாத விதியாக நமக்குள்ளே இருக்குது. அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் அடிப்படையில் செயல்படணுங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருக்குது. அப்போ தான் இந்த இண்டஸ்ட்ரிங்கிறது ஹெல்த்தியாக இருக்கும். ஏதாவது ஒரு தவறு நடந்துருச்சுன்னா கூட இந்த இண்டஸ்ட்ரியை ஒட்டு மொத்தமாக கேள்விக்குறியாக்கி கொலாப்ஸ் பண்ணிடும். அதனால் நீங்கள் இந்த டைட்டன் நீர்மூழ்கி கப்பலை உருவாக்கக்கூடிய விதம்ங்கிறது எங்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. நீங்கள் எந்த சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸையும் ஃபாலோ பண்ணாமல் உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க.
தயவு செஞ்சு ஒரு சேஃப்டி சர்டிஃபிகேட்டை வாங்குங்க, அதுக்காக செலவு பண்ணுங்க, அது செலவு அதிகமாக இருந்தாலும் அது ஒரு இண்டஸ்ட்ரிக்கு நீடாக இருக்குது அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. ஆனால் அந்த கடிதத்தில் அத்தனை எக்ஸ்பர்ட்ஸும் கேட்டுக்கிட்டே எதையுமே செய்யலை மிஸ்டர் ரஷ். ஆனால் அதுக்கு பதிலாக அந்த கடிதத்தை எழுதினவங்களில் ஒருத்தருக்கு ஃபோனை போட்டு, இப்படி நீங்கள் ஏகப்பட்ட செக்யூரிட்டி ப்ரோட்டோகால்ஸ்லாம் வச்சுருக்கிறது இனோவேஷனுக்கு தடையாக இருக்குது, அடுத்த கட்ட நகர்வுக்கு யாராலையுமே போக முடியாது அப்படின்னு சொல்லி புலம்பியிருக்காரு. இப்படி எக்ஸ்பர்ட்ஸ் கன்சர்ன் எழுப்புனாங்கன்னா முதல் முதல்ல இந்த டைட்டனில் பயணம் பண்ணவங்களும் பல முக்கியமான குறிப்புகளை தராங்க. 2018 இந்த டைட்டன் ட்ரிப்பை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக சிபிஎஸ்ங்கிற ஒரு பத்திரிகை நிருபரை அழைச்சிக்கிட்டு போகிறதுக்கான முடிவெடுத்தார் மிஸ்டர் ரஷ். அப்படி முதல் ட்ரிப்பில் போயிருந்த அந்த நிருபர் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அந்த கட்டுரையிலேயே நிறைய குளறுபடிகள் இருக்குது அப்படிங்கிறத பதிவு செய்கிறார். அதாவது முதல் ட்ரிப்லேயே மேலே இருந்த கப்பலோடு இருந்த கம்யூனிகேஷனுங்கிறது இந்த டைட்டன் நீர்மூழ்கி கப்பலில் கட்டாயிருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் அதில் யூஸ் பண்ணியிருந்த பல பொருட்கள்லாம் ரொம்ப தரம் குறைவாக இருக்கே அப்படிங்கிற கன்சர்னையும் அவர் எழுப்பியிருக்கார். அதோட இன்னொரு முக்கியமான விஷயத்தை பதிவு செஞ்சிருந்தார். என்னன்னா, இந்த டைட்டன் நீர்மூழ்கி வண்டியில் பயணம் போனாங்கல்ல, அவங்க எல்லாரும் பயணம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணணுமா. இந்த அக்ரிமெண்ட்டில் என்ன இருக்குன்னா, இந்த டைட்டன் நீர்மூழ்கி கப்பலுங்கிறதே ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ப்ராஜெக்ட் தான், அதை தெரிஞ்சு தான் நான் இந்த ட்ரிப்புக்கு வர்றதுக்கே சம்மதிக்கிறேன். இந்த ட்ரிப்பில் என்னுடைய உடலுக்கோ ஏன் உயிருக்கோ ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் கூட அதுக்கு முழுமையாக நானே தான் பொறுப்பு அப்படின்னு முழுசாக பொறுப்பேற்றுக்கிட்டு தான் இந்த ட்ரிப்பையே அவங்க தொடங்குறாங்க. அதாவது $250,000 இந்திய மதிப்புப்படி 2 கோடி ரூபா பணம் கட்டி சாகிறதுக்கு நான் தயார், என்னுடைய சாவுக்கு யாருமே பொறுப்பு கிடையாது அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு தான் அந்த ட்ரிப்புக்கே கிளம்ப முடியுமா. அதோட இந்த டைட்டன் நீர்மூழ்கி கப்பலை வந்து பயங்கரமான இனோவேட்டிவ் மெத்தடில் உருவாக்கியிருக்கேன், இண்டஸ்ட்ரி ஸ்டாண்டர்டில் ரொம்ப அட்வான்ஸ்டான விஷயம் இது அப்படின்னு சொல்லி இதை ஓட்டுறதுக்கு தேவையான ஸ்டேரிங் வீல்லாம் கூட ரொம்ப மினிமலிஸ்டிக்காக புதுசாக உருவாக்குறேன்னு சொல்லி லாஜிடெக்கோடைய கேமிங் ஜாய்ஸ்டிக் இருக்குல்ல, அதை வச்சு இந்த நீர்மூழ்கி கப்பலை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி உருவாக்கியிருக்காங்க. கடலுக்கடியில் அதுவும் இந்த மாதிரி ஒரு வண்டி எடுத்துகிட்டு போகிறது ரிஸ்க் இல்லையா அப்படின்னு பத்திரிகையாளர்கள் ஒரு முறை ரஷ்யா கேட்டப்போ அவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, ரிஸ்க் எடுக்காமல் யாராலையுமே இருக்க முடியாதுங்க, இன்னைக்கு காலையில் நம்ம எந்திரிக்கிறதே ஒரு ரிஸ்க் தான் தெரியுமா அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. நம்ம லைஃபுக்கு நாம ரிஸ்க் எடுக்கலாம், ஆனால் நம்மளை நம்பி ஒரு 4 பேர் வர்றாங்கன்னா அவங்க லைஃபுக்கு நாம் எப்படி ரிஸ்க் எடுக்க முடியும்? ஆனால் ரஷ் அதை தான் எடுத்தார். ஏன்னா பணம். ஒரு ட்ரிப்புக்கு ஒருத்தர்கிட்ட மட்டுமே $250,000 வாங்கியிருக்காருன்னா இப்போ பார்த்துக்கங்க எந்த அளவுக்கு அவர் லாபம் பார்க்குறாருன்னு. இது மாதிரி 2-3 வாட்டி ட்ரிப்பை வந்து அரேஞ்ச் பண்ணி, ஆனால் சரியான அளவுக்கு வானிலை சூழல் அமையாததுனால அதை போஸ்ட்பான் பண்ணிட்டே வந்திருக்காரு, கேன்சல் கூட பண்ணலை. இதனால் நிறைய பேர் பணம் கட்டிட்டு பணத்தை திருப்பித்தா அப்படின்னு சொல்லி அவர் மேலே கேஸ்லாம் கூட நடத்தியிருக்காங்க. பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது பிரச்சனை இல்லை, ஆனால் அது மற்றவங்களுடைய உயிரில் விளையாடி தான் சம்பாதிக்கணும்னு நினச்சது தான் ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். மிஸ்டர் ரஷ் இவ்வளவு அஜாக்கிரதையாக பேராசையோடு இருந்து இவ்வளவு பேருடைய உயிரோட விளையாடினதுக்கு ஆக்சுவலாக அவர் மேலே ஏகப்பட்ட வழக்கு போட்டு அவருக்கான நீதியை வழங்குறதுக்கான ஏற்பாடுகள் நடந்திருக்கணும். ஆனால் விதி எந்த வழக்கும் எந்த நீதிமன்றமும் இல்லாமல் அவருக்கான தீர்ப்பை வழங்கிடுச்சு. அந்த நீர்மூழ்கி கப்பலில் அவரும் பயணம் செஞ்சதால் அவரும் பரிதாபமாக உயிரிழந்திருக்கார். ஜேம்ஸ் கேமரூன் இந்த துரதிருஷ்டவசமான சம்பவத்தை பார்த்துட்டு ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தார். அதை சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். titanic கப்பலில் நடந்தது தான் இப்போவும் நடந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். titanic கப்பலில் இருந்த கேப்டனுக்கு ஐஸ்பர்க்குங்கிறது ஒன்று இருக்குது, அதில் நம்ம கப்பல் மோதுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தொடர்ந்து அவருக்கு வந்து அலாம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அதை பற்றி கவலையப்படாமல் அவர் கப்பலை நேராக செலுத்திக்கிட்டே இருந்தார். அதனால தான் அவ்வளோ பெரிய விபத்து ஏற்பட்டு அவ்வளோ உயிர்கள் பலியாச்சு. அதே மாதிரி தான் இந்த கம்பெனியுடைய சிஇஓவுக்கு தொடர்ந்து அலாம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அதை கண்டுக்காமல் தொடர்ந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருந்தார். அதனால தான் இவ்வளவு பெரிய கோர விபத்துங்கிறது நடந்திருக்கு. ஆனால் இது வந்து முதல் கட்டத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய நியூஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் தான். இன்னும் தீவிரமான விசாரணைங்கிறது நடத்தப்படணும். இன்றைக்கும் அந்த கம்பெனியை சார்ந்தவங்க இது வந்து முழுக்க முழுக்க தவறான செய்தியாக பரப்பப்படுது, நாங்கள் எல்லா சேஃப்டி வழிமுறைகளையும் பின்பற்றி தான் எங்களுடைய சர்வீஸை நடத்திக்கிட்டு இருக்கோம், எங்கள் கம்பெனி மேலே தேவையில்லாமல் இந்த மாதிரி பொய் பிரச்சாரங்களை நடத்துகிறாங்க அப்படின்னு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. எது உண்மை அப்படிங்கிறது போக போக தான் நமக்கு தெரிய வரும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சம்பவத்தில் யாருடைய தவறுங்கிறது இருந்திருக்கும், எதனால் இது ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணலாம்.